நீங்கள் என்கிட்ட டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸ் என்கொயர் பண்ணும்போது 99% பீப்புள் கேட்குற ஒரு காமனான கேள்வி என்னதுன்னா, உங்களோட டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸில் ஜாயின் பண்ணால் எனக்கு வேலை வாங்கி தருவீங்களா, பிளேஸ்மெண்ட் கேரண்டி இருக்கா, ஜாப் கேரண்டி இருக்கா அப்படின்ற ஒரு சில பல கேள்விகள். இந்த கேள்வி என்கிட்ட நீங்கள் கேட்கும்போது உங்களாம் நினச்சி எனக்கு பாவமாக தான் இருக்கும். ஏன்னா நம்மளோட அப்பா அம்மா கஷ்டப்பட்டு கடனுடனே வாங்கியாச்சும் ஒரு நல்ல காலேஜில் சேர்த்து படிக்க வச்சுருவாங்க. ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்கன்னா, அப்படின்னா தான் நம்ம பிள்ளை நல்லா இருக்கும், நிறைய சம்பாதிக்கும் அப்படின்றது அவங்களோட எண்ணம், அவங்களோட நம்பிக்கை. ஸோ 12th complete பண்ணதுக்கு அப்புறமா என்ன கோர்ஸ் படிக்கலாம், எந்த காலேஜில் படிக்கலாம், எந்த ஊரில் போய் படிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு பயங்கரமாக நம்ம ரிசர்ச் பண்ணுவோம். ஆனால் என்னதான் பயங்கரமாக ரிசர்ச் பண்ணாலும் நம்ம எந்த காலேஜில் போய் ஜாயின் பண்ணுவோம்னா 100% பிளேஸ்மெண்ட், இந்த காலேஜில் படிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு எந்த காலேஜ்லாம் பயங்கரமாக அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியிருப்பாங்களோ, மார்க்கெட்டிங் பண்ணியிருப்பாங்களோ அந்த காலேஜில் தான் போயிட்டு நம்ம அதை நம்பி ஜாயின் பண்ணுவோம், ரைட்டா? பட் ரியாலிட்டி என்னதுன்னா, அந்த காலேஜில் ஜாயின் பண்ணால் மட்டும் வேலை கிடைக்காது, அந்த காலேஜில் படித்தா மட்டும் வேலை கிடைக்காது. ஸ்கில் டெவலப்மெண்ட் பண்ணணும், படிக்கிறது வேற ஸ்கில் டெவலப்மெண்ட் வேற அப்படின்ற ஒரு விஷயம் அந்த காலேஜில் படித்து முடித்து வெளியே வந்து வேலை தேடி வேலை கிடைக்காம நம்ம லைஃப் எங்கே போகுதுன்னு புரியாமல் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும்போது தான் ஸ்கில் தான் முக்கியம், ஸ்கில் டெவலப்மெண்ட் தான் முக்கியம் அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளுக்கு புரியும், தெரியும். சரி, இப்போ மேட்ருக்கு வரேன். இந்த 100% பிளேஸ்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இப்போ இருக்கிற majority of the courses, institutes அவங்களோட மார்க்கெட்டிங் டேக்லைனா, மார்க்கெட்டிங் யூஎஸ்பியா யூஸ் பண்றாங்க. பட் உண்மையாலுமே 100% பிளேஸ்மெண்ட் அங்கே இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஆக்சுவலாக 100% பிளேஸ்மெண்ட் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு இன்ஸ்டியூட்ல ஒரு 50 பேர் படிக்கிறாங்கன்னா 50 பேருக்கும் வேலை வாங்கி தந்துட்டாங்க, வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னா தான் 100% பிளேஸ்மெண்ட். பட் யூஸ்வலாக என்ன நடக்குதுன்னா, அந்த 50 பேர்த்துல ஒருத்தருக்கோ இல்லை 5 பேருக்கோ இல்லை மேக்ஸிமம் 10 பேருக்கோ தான் வேலை கிடைக்குது. இது 100% பிளேஸ்மெண்ட்டான்னு கேட்டால் இது 100% பிளேஸ்மெண்ட் கிடையாது. இந்த மாதிரி விளம்பரம் பண்றது இன்ஸ்டியூட்டோட மிஸ்டேக்கா இல்லை அந்த விளம்பரத்தை பார்த்து கோர்ஸ் ஜாயின் பண்ற நீங்க உங்களோட மிஸ்டேக்கான்னு கேட்டா இது வந்துட்டு ரெண்டு பேரோட மிஸ்டேக்கும் தான். நான் லாஸ்ட் 2 இயர்ஸாக ஆன்லைனில் 1-to-1 செஷனில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸ் நான் டீச் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நான் இது வரைக்கும் யாருக்கிட்டையுமே நான் வேலை வாங்கி தரேன் அப்படின்ற ஒரு விஷயத்த நான் ப்ராமிஸ் பண்ணதே கிடையாது. பட் நான் அவங்களுக்கு கைட் பண்ணுவேன், ரெஸ்யூம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, இன்டர்வியூவில் எப்படி ஆன்சர் பண்ணுறது, என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, எந்த மாதிரி கம்பெனி சூஸ் பண்ணணும், நீங்கள் எதெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு மென்டர்ஷிப் கெரியர் கைட்லைன்ஸ் நான் கொடுப்பேன். இது வரைக்கும் ஒரு 300+ ஸ்டூடெண்ட்ஸ் நான் ட்ரைன் பண்ணியிருப்பேன். ஸோ இதில் யாரெல்லாம் ரொம்ப சீரியஸாக இருக்காங்க, கிளாஸஸை ரெகுலராக அட்டன் பண்ணுறாங்க, ஸ்கிப் பண்ணாமல் ஒரு கமிட்மெண்ட்டோட வந்து கோர்ஸ் ஜாயின் பண்ணி படிக்கிறாங்க, நான் சொல்கிற சின்ன சின்ன விஷயத்தையும் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும்னு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்க ஈஸியாக அவங்களோட டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கெரியரை ஸ்டார்ட் பண்ணுறாங்க, அவங்களுக்கு வேலை கிடைக்குது. பட் சர்டிஃபிகேஷன்ஸ்க்காக மட்டும் கோர்ஸ் ஜாயின் பண்ணுறவங்க, 100% பிளேஸ்மெண்ட் இருக்கான்னு பார்த்துட்டு கோர்ஸ் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இதெல்லாம் நடக்குதான்னு கேட்டால் கிடையாது. நீங்கள் பல வருஷமாக அங்கே படித்தா வேலை கிடைக்கும், இங்கே படித்தா வேலை கிடைக்கும், அதை இதை படித்தா வேலை கிடைக்கும், இதை இங்கே படித்தா 100% வேலை நிச்சயம் அப்படின்ற ஒரு விஷயத்த, ஒரு விளம்பரத்தை பார்த்து பார்த்து கேட்டு கேட்டு திரும்ப திரும்ப ஏமாந்துட்டே தான் இருக்கீங்க. ஸோ அதனால் சீரியஸாகவே என்னோட என்கொயரியில், என்னோட டிஎம்ல பிளேஸ்மெண்ட் இருக்கான்னு கேட்டு மெசேஜ் பண்ணுறவங்கள பார்த்தாலே பாவமாக தான் இருக்கும். ஏமாறாதீங்க. இப்போ இருக்கிற காலத்துக்கு ஸ்கில் தான் முக்கியம். அந்த ஸ்கில்லை எங்கே கரெக்டாக உங்களை டெவலப் பண்ணி கைட் பண்ணுறாங்களோ அங்கே ஜாயின் பண்ணி படித்து நீங்கள் சொந்தமாக வேலையை வாங்குங்க. யார்கிட்டையும் டிபெண்ட் பண்ணி நிற்காதீங்க. வேலை வாங்கி தராங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை பார்த்து ஏமாறாதீங்க. நான் ரொம்ப ஓவராக பேசியிருந்தா சாரி, பட் இதுதான் உண்மை.